இன்னைக்கு சிம்பிளாக பிரெட் ஆம்லெட் தான் பண்ணி பேக் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு தான் காமிச்சிருக்கேன். இதுக்குன்னு ஷூட் பண்ணல, அதனால கொஞ்சம் மிஸ்ஹாப்ஸ் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. டொமேட்டோ, ஆனியன், சாப்டு பச்சை மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். உப்பு, காரத்துக்கு லைட்டாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது சாம்பார் மிளகா பொடி தான். உங்கள் வீட்டில் எந்த மிளகா பொடி இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நான் கலக்கிட்டேன். இதுக்கப்புறம் இன்னொரு எக்கு ஆட் பண்ணுவேன். நான் இன்னைக்கு ஒரு மூணு ஸ்லைஸ் ஆஃப் ஆம்லெட் பண்ணலாம், பிரெட் ஆம்லெட் பண்ணலான்னு இருக்கேன். டொமேட்டோ பிடிக்காதவங்க தக்காளியை நிறுத்திக்கலாம். நீங்கள் வேணும்னா வெறும் வெங்காயம் மட்டும் கூட போட்டு பண்ணலாம். பச்சை மிளகாய் வேணானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட ஆப்ஷன், உங்களோட டேஸ்ட்க்கு எப்படி ஓகேவோ அப்படி போடலாம். நான் ரெண்டுமே போட்டிருக்கேன். Because பச்சை மிளகாய் அவ்வளோ ஒன்றும் காரம் இல்லை என்கிட்ட இருந்தது, அதனால நான் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இதில் உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் எது வேணானாலும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பிளெயினாக நீங்கள் முட்டையிலே உப்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டு கலக்கியும் பிரெட் ஆம்லெட் போடலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாவது வெங்காயம் தக்காளி உள்ளே போட்டோம் இவங்களுக்கு லஞ்ச் அப்படின்ட்டு தான் நான் இதை பண்ணியிருக்கேன். ஸோ சிம்பிளாக அதை கலக்கி வச்ச பேட்டரை ஊற்றிட்டு இந்த மூணு ஸ்லைஸ் ஆஃப் ப்ரெட்டை வந்து டிப் பண்ணி போட போகிறோம். கொஞ்சம் வேகிறதுக்காக எண்ணெய் லைட்டாக ஊற்றிருக்கேன். இதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா பிரெட் ஆம்லெட் ரெடி. டக்குன்னு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும்னா பிரெட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் முட்டை இருக்குன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் ஃபில்லிங்காகவும் இருக்கும், சீக்கிரத்தில் பசி எடுக்காது. நம்ம பிளெயின் பிரெட்டு ஜாம் சாப்பிட்டு போர் அடித்தவங்களும் பிரெட் ஆம்லெட் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சிம்பிளான டிஷ்ஷு. இதுக்கெல்லாமா வீடியோலாம் கேட்காதீங்க தயவு செஞ்சு. சும்மா எடுக்கலான்னு எடுத்தது போட்டிருக்கேன் வீடியோவா. பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் எந்த மாதிரி பிரெட் ஆம்லெட் போடுவீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங். உங்களோட இவ்வளோ பெரிய டைமை எனக்காக ஒதுக்கி பார்க்கறதுக்காக thank you so much.